Praise the lord. அன்பான இயேசுவின் நாமத்தில் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இந்த புதிய மாதத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். கடந்த மாதத்துல கர்த்தர் நம்மோடு கூட தான் இருந்தார். ஹல்லேலூயா. நம்மை அழகாக நடத்தி வந்தார். கடந்த மாதத்திலே நடத்தி வந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த மாதத்தையும் நமக்கு ஆசீர்வதித்து கொடுப்பார். நீங்கள் சுகமாயிருப்பீர்கள், சந்தோஷமாயிருப்பீர்கள். கர்த்தர் உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுப்பார், உங்களுடைய தேவைகளெல்லாம் சந்திப்பார். ஹல்லேலூயா. இந்த புதிய மாதத்துல கர்த்தர் நம்மை வழிநடத்தி செல்லும்படியாக கர்த்தர் கொடுத்த வார்த்தை யாத்திராகமத்தின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது அதிகாரம், யாத்திராகமத்தின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் 9வது வசனத்தின் கடைசி பகுதி. அந்த ஸ்திரீ பிள்ளையை எடுத்துக்கொண்டு போய் அதை வளர்த்தாள். ஹல்லேலூயா. அந்த ஸ்திரீ பிள்ளையை எடுத்துக்கொண்டு போய் அதை வளர்த்தாள். இந்த அதிகாரம் முழுவதுமாய் வாசிக்கும் பொழுது ஒரு நன்றான காரியத்தை கர்த்தர் நமக்கு விளக்கி சொல்லுகிறார். யாக்கோபினுடைய குடும்பம் பெருக்கூட்டமாய் இருந்தது. அதற்கு இஸ்ரவேல் என்னும் பெயர் வழங்கப்பட்டது. இந்த இஸ்ரவேலர்கள் ஒரு பலத்த சாதியா இருப்பதை பார்த்து எகிப்து நாட்டினுடைய ராஜா பொறாமைப்படுகிறார். இவர்கள் எகிப்தியரை ஆண்டு விடுவார்களோ அப்படின்னு உள்ள பயத்துல இஸ்ரவேலர்களுடைய ஆண் பிள்ளைகளை எல்லாம் கொலை செய்யும்படியாக ஒரு கட்டளை கொடுக்கிறார். இப்படியா இருக்கும் பொழுது பாருங்கள், அங்குள்ள மருத்துவச்சிகள் கர்த்தருக்கு பயந்து அந்த ஆண் பிள்ளைகளை கொல்லாமல் பாதுகாக்கிறார்கள். அதுல ஒரு பிள்ளைதான் மோசே. மோசேயுடைய தாய் இந்த கட்டளைக்கு பயந்து அந்த பிள்ளையை ஒளித்து மறைத்து 3 மாதமாய் அவள் கவனித்து வந்தாள். 3 மாதத்துக்கு பிறகு அவளால அதை பாதுகாத்து வைக்க முடியவில்லை. குழந்தையினுடைய தாய் நாணர் பெட்டியில இந்த குழந்தைய வைத்து நதியில ஒரு புல்மேடான இடத்துல அதை போகும்படியாக அவள் அந்த நைல் நதி பக்கத்திலே வைக்கிறாள். பார்வோன் ராஜாவுடைய குமாரத்தி இந்த நதியிலே குளிக்கும்படியா வருகிறார். என்ன நடக்கிறதுன்னு கவனிப்பதற்காக இந்த குழந்தையினுடைய சகோதரி ஒளிந்திருந்து கவனித்துக் கொண்டிருந்தார். இவ்வளவு எதற்காக? ஒரு பெற்ற குழந்தை பாதுகாக்கப்பட வேண்டும், இந்த குழந்தையை இழந்துவிடக் கூடாது என்கிற ஒரே காரணத்துக்காக ஒரு குடும்பம் இப்படியாய் அந்த குழந்தையை பாதுகாக்க அதை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்துல பார்வோனுடைய குமாரத்தி அந்த நைல் நதி புல்மேட்ல இருந்து அந்த தண்ணியில இருந்து குழந்தைய எடுக்கிறா. அந்த பிள்ளையை எடுத்து அவ கவனிச்சுட்டு இருக்கும் பொழுது குழந்தையினுடைய சகோதரி ஓடி வந்து சொல்றா, இந்த குழந்தையை வளர்ப்பதற்கு நான் ஒரு தாயை நான் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கட்டுமா? உடனே அதற்கு அனுமதி கொடுக்கிறாள் அந்த பார்வோனுடைய குமார. இவர்கள் தான் தாய் என்று சொல்லாமல் இவர்கள் இந்த பிள்ளையை வளர்ப்பார்கள் என்று கொடுக்கிறாள். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு சம்பவம் பாருங்கள். வேதத்திலே நமக்கென்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. தன் கைவிட்டு போன குழந்தை, இனிமே இந்த குழந்தையை பார்க்க முடியுமான்னு கூட தெரியல. கண்ணீரோடு எவ்வளவு அன்போடு தன் பிறந்த பிள்ளையை ஒரு தாய் இந்த பயங்கரமான அந்த கட்டளை நிமித்தமாய் அவள் அந்த குழந்தையை தண்ணீர்ல அனுப்பி விட்டிருப்பாள். கொஞ்சம் யோசித்து பாருங்க, அவருடைய உள்ள எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக தேவன் இதை கவனித்தார். அந்த குழந்தையை அதே தாயினிடத்துல வளர்க்கும்படியான ஒரு சூழ்நிலையை தேவனே ஏற்படுத்தி கொடுத்தார். ஹல்லேலூயா. கைவிட்டு போனது மறுபடியும் அவருடைய கைகளிலே வந்து சேர்ந்தது. ஹல்லேலூயா. அருமையாய் அவள் வளர்த்திருப்பாள். இஸ்ரவேலருடைய ஒவ்வொரு காரியங்களை சொல்லி சொல்லி, அடிமைத்தனமாய் இருந்த சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் சொல்லி, அதிலிருந்து மீட்கப்பட வேண்டிய காரியங்களை சொல்லிதான் அந்த தாய் வளர்த்திருப்பாள். ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், பிள்ளையை எடுத்துக்கொண்டு போய் அவள் வளர்த்தபடி இன்றைக்கு உங்களுக்கு கொடுத்த மந்தைகள் உங்களை விட்டு போயிருக்கலாம், கலங்காதீர்கள். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் மறுபடியும் ஆத்துமாக்களாகி அந்த ஆடுகள் உங்களிடத்துல வந்து சேரும். இன்றைக்கு உங்களை விட்டு பிரிந்து போன குடும்பங்கள், பிரிந்து போன உறவுகள், பிரிந்து போன நன்மைகள், இவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் உங்கள் கைகளிலே கொண்டு சேர்ப்பார் என்று வசனத்தின் மூலமாய் ஆண்டவர் நம்மிடத்துல சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஆமென். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு பாதுகாப்போடு வளர்க்கப்பட்ட அந்த பிள்ளைதான் மோசே. அந்த மோசே தான் பெரிய தீர்க்கதரிசியாய் வந்தார். ஹல்லேலூயா. பல லட்சங்களுக்கு மேற்பட்ட ஜனங்களை வழிநடத்தும்படி ஒரு தலைவனாய், ஆமென், கர்த்தர் ஒரு அருமையான அழைப்பை கொடுத்தார். எவ்வளவு ஒரு அருமையாய் அந்த தாய் வளர்த்திருக்கிறாள். இன்றைக்கு உங்களிடத்துல கர்த்தர் கொடுக்கிற பொறுப்புக்கு நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? உங்கள் நிமித்தமாய் வருகிற ஆத்துமாக்களை நீங்கள் எப்படி பொறுப்பெடுக்கிறீர்கள்? எப்படி நடத்தி கொண்டு வருகிறீர்கள்? நம்முடைய குடும்பத்தை, நம்முடைய பிள்ளைகளை, நமக்கு கர்த்தர் கொடுத்த ஆத்துமாக்களை நாம் எப்படி வளர்க்கிறோம்? ஆவிக்குரிய வாழ்க்கையில அவங்களுடைய காரியங்களை எப்படி விசாரிக்கிறோம்? தேவன் அதை விரும்புகிறார். அக்கறையோடு கூட அந்த தாய் அந்த பிள்ளையை வளர்த்து இந்த உலகத்துல ஒரு பெரிய தீர்க்கதரிசியாய் அவள் ஆக்கி காண்பித்தாள். ஆமென். அதற்காக எவ்வளவு காத்திருந்திருப்பார், ஜெபித்திருப்பார். உண்மையாகவே கர்த்தர் பெரிய காரியங்களை மோசேயின் மூலமாய் செய்தார். இந்த வார்த்தை நிமித்தம் நாம் ஒவ்வொருவரையுமே கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பும் இரக்கமும் நிறைந்ததான எங்கள் பரலோக தகப்பனே, இந்த அருமையான புதிய மாதத்திலே எங்களை அடியெடுத்து வைக்கும்படி உதவி செய்தீரே. அது மாத்திரமல்ல, உம்முடைய அன்பான வார்த்தைகளை எங்களை நேசித்து கொடுத்திருக்கிறீர் ஆண்டவரே. எங்களை நல்ல ஆலோசனையில நடத்தும்படியா, எங்களை நல்ல முறையில வழி நடத்தும்படியா எங்களுக்கு ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறேன். நன்றி அப்பா. எங்களுக்கு கொடுத்த ஆத்துமாக்களை நாங்கள் உமக்காய் வளர்க்க, உம்முடைய அன்பை எடுத்து சொல்ல ஆண்டவர், அவர்களை பொறுப்பாய் கவனிக்க ஆண்டவரே ஸ்தோத்திரம். எப்படி ஒரு தாயானவள் மோசேயை வளர்ப்பதற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டாலோ அதே போல இந்த நாட்கள்ல நாங்கள் எங்களுக்கு கொடுத்த ஆத்துமாக்களை பொறுப்பெடுக்கும்படியாய் தேவன் உதவி செய்வீராக. அதற்குரிய ஞானத்தை நீர் அருளுவீராக ஆண்டவரே. இன்றைக்கு கைவிட்டு போன நன்மைகள், கைவிட்டு போன குடும்பங்கள், கைவிட்டு போன ஆசீர்வாதங்கள் மறுபடியும் உம்முடைய பிள்ளைகளுடைய கரத்திலே வந்து சேர்வதாக, உம்முடைய வார்த்தை கிரியை செய்வதாக.
ஹல்லேலூயா. பிள்ளைகளுக்கான நன்மைகள் பிள்ளைகளை வந்து சேருவதாக. ஆண்டவரே, நீரே மகிமைப்படுவீராக. இந்த மாதம் முழுவதும் எங்கள் கரத்தை பிடித்து வழி நடத்துங்க. எல்லா தேவைகளை சந்திங்கப்பா. உமக்கென்று நாங்கள் அதிகம் அதிகமாய் பயன்பட வேண்டும் அப்பா. அநேக ஆத்துமாக்களை பரலோக ராஜ்யத்துக்கு நேராக நாங்கள் வழி நடத்த வேண்டும் ஆண்டவரே. அப்பா, தொடர்ந்து நீர் எங்களை ஆசீர்வதியும். சுகம், பலன், ஆரோக்கியத்தை கட்டளையிடும். தாழ்த்தி உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். இந்த வார்த்தை நிமித்தம் கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you.